ஒரு நாளைக்கு 8 மணி நேரம்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 20 மணி நேரம் தூங்குகிறோம். மீதி இருப்பது 40 வருடங்கள். அதில் 10 வருடங்கள் குழந்தை பருவம் எடுத்துக்கொள்ளும். நம்ம 10 வயசு வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருந்தோம்? யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? இருக்காது. அப்போ செய்ததையெல்லாம் சொன்னதையெல்லாம் நினைத்து இப்பொழுது சிரிப்போம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே பெங்களூருக்கு வந்திருந்தேன். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். ஒருவேளை அவங்க இங்கே வந்தாலும் வந்திருப்பாங்க. இந்த பெரியவங்கெல்லாம் ரொம்ப ஃபார்மலாக பழகினாங்க. Your excellency, ஆண்டவரே, அமருங்கள், அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அங்கே 3 வயசு பையன் ஒருத்தன் தான். அவன் என்னை பார்த்து நல்லா சிரித்தான், ஜாலியாக இருந்தான். நானும் சிரித்தேன். சிரிக்கும்போது கவனமாக சிரிக்கணும். நான் சிரித்ததுனால கிட்ட வந்தான். கிட்ட வந்து தொட்டு பார்த்தான். ஏய், இவர் தொட்டாலும் பேசாமல் தான்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மடியில் ஏறி உட்காந்தான். அதுக்கு பேசாமல் இருந்தேன். அப்புறம் பின்னால் போனான். பின்னால் போய் மெதுவாக என் முதுகு மேலே ஏறினான். அதுக்கும் பேசாமல் இருந்தேன். ஏன் சிரித்தேன், அதனால் வந்தது தான் எல்லாம். அப்புறம் தோள் மேலே ஏறி உட்காந்தான். உட்காந்து ஒரு காலை இங்கே போட்டான், ஒரு காலை இந்த பக்கம் போட்டான். என் முடியை பிடிச்சான். முடியை பிடிச்சி ஓட்டுறான் குதிரை மாதிரி கேலப்ங்கிறான். வேற வழியே இல்லையே. நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். திடீர்னு காதை கடிச்சு விட்டான். அவனுக்கு லவ்வை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ செய்வானா? 3 வயசுல செஞ்சவன் இப்போ என் காதை கடிப்பானா? கடிக்க மாட்டான். அதெல்லாம் இளமை பருவம். அதில் ஒரு 10 வருஷம், மீதி 30 வருஷம். ஒரு 10 வருடங்கள் வயோதிகம் எடுத்துக்கொள்ளும். வயசான பிறகு ஆடியோவும் அவுட் ஆகிடும், வீடியோவும் அவுட் ஆகிடும். ஒரு நாள் கும்பகோணத்தில் பூசை முடிஞ்சதை எல்லாருக்கும் சிலுவை போட்டுக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு பாட்டி, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில, ஒரு 70 வயசு இருக்கும், அப்படியே வந்துச்சு. வந்து எனக்கு முன்னாடி நின்று என்னை பார்த்து, நான் யாருன்னு அதுக்கு தெரியல, யாரோ வந்திருக்காங்க சொல்லிவிட்டு என்னை பார்த்து சொல்லுது, போடு போடு, என்ன போடு போடு, சீக்கிரமாக போடு, பெரிய சிலுவையாக போடு, மேலே போய் சேரன்னுச்சு. நானும் பெரிய சிலுவையாக போட்டு விட்டேன். போயிட்டு அது மட்டும்தான் மிஞ்சம். இப்போ என்ன எத்தனை வருஷம் இருக்குது? 20 வருஷம். 20 வருஷம் 5 வருஷம் தேடுவோம்.
பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு, அந்தஸ்து, அருமை, பெருமை, மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், படுக்க பாய், இது வந்து 20. அப்புறம் 9 வரங்கள், 9 கனிகள், அப்புறம் போனஸ் 2 இருக்குது. 38 வரங்கள் நம்ம தேடுவது, போனஸ் 2, பிறப்பும் இறப்பும். நம்மள யாருமே சாக விரும்புறதில்லை, ஆனாலும் கொடுக்கப்படும், வாங்கிட வேண்டியதான். நான் அந்த வருஷம்தான் 1000 ஆயிருந்தேன் கும்பகோணத்தில். எங்கள் மறை மாவட்டத்தில் இறந்தவர்களை இறக்க போகின்றவர்கள் தூக்கி செல்வார்கள். ஃபாதர்ஸை ஃபாதர்ஸ் தூக்கிட்டு போவாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. அந்த ஃபாதரு 80 வயசில் செத்து போயிட்டார். அதுக்கு நான் என்ன செய்வேன்? அந்த பங்கில் அவர் இருந்த பங்குலேருந்து ஒரு பாட்டி வந்துச்சு. வந்து சாமி போயிட்டீங்களே அப்படின்னு. ஓகே, அது வரை ஓகே. அப்புறம் நான் நிற்கிறேன், விஜி நிற்கிறாரு, பெரியவங்களாம் நின்று எங்களையெல்லாம் காட்டி இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க, நீங்கள் போயிட்டீங்களே அப்படின்னு. எப்படி இருக்கும்? அந்த வருஷம் தான் நான் 1000 ஆயிருக்கேன். இப்போ சொன்னால் பரவாயில்ல, ரிட்டையர்ட் ஆகிட்டேன் போகலாம். அப்படியா சொல்கிறது? விரும்பவில்லை என்றாலும் கொடுக்கப்படும். சரியா? நிறைய பேர் தேடிக்கிட்டே இருப்போம். அதனால தான் நிறைய பேர் சிரிக்கிறது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் சிரிக்கிறவங்க முகத்தில் வந்து நம்ம ஒரு விதமான ஆனந்தத்தை காண்போம். தேடுறவங்க சிரிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன், டூ வீலருடைய சாவியை காணோம். அவர் வீட்டு தலைவர் தேடுறாரு. அந்த அம்மாவோட ஜிமிக்கி ஒன்றை காணோம், அதை தேடுது. பூசைக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை பூசை. அந்த சமயத்தில் நான் உள்ளே நுழையிறேன். தோஸ்திரம் அப்படிங்கிறேன். ரொம்ப தேவைதான், போய் உட்காருங்க ஆண்டவரே. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்க. ஃப்ரீயாக இருக்கணுங்க. ஏன் குழந்தைங்களாம் சிரிச்சுக்கிட்டே இருக்குது? ஒன்றத்தையும் தேடுறது கிடையாது, ஜாலியாக இருக்குது. எல்லாத்தையும் அம்மா அப்பா பார்த்துக்கிடுவாங்கன்னு நம்பிக்கை தான். அதில் ஒரு 5 வருஷம். இந்த ஒஸ்ட்டு பாட்டு எது தெரியுமா? நாம் எதை தேடி வைத்தோமோ அதை பாதுகாக்க நாம் பயன்படுத்தும் நேரம். நல்லா வேளாங்கண்ணியில் இருந்திருக்கேங்க. சின்ன ஃபாதர் 5 வருஷமாக, பங்கு ஃபாதர் 5 வருஷமாக, கோடீஸ்வரர்கள்லாம் பார்த்துருக்கேன், பெரிய பெரிய சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். முகத்தில் சிரிப்பு இருக்காது. ஏனண்டா அவங்க பயம் இருக்கிறத யாராச்சும் அழிச்சிட்டு போயிட்டாங்களேன்னு.
அங்கே வர ஹீரோஸ் ஹீரோயின்ஸ்லாம் கேட்பேன், எப்படி டாப்பில் இருக்கிறீங்க அப்படி. இருக்கவே கூடாதுப்பா, அப்படி டாப்புக்கே போகக்கூடாது, எப்போ காலவாரி விடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க. தூக்கமே இல்லைங்க. போச்சு. அதில் ஒரு 10 வருஷம், இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்குது. 5 வருஷம் ஐஃபோனுக்கு. ஒன்று நீங்கள் என்னோட பேசுவீங்க, அல்லாட்டி நான் உங்களோட பேசுவேன். 5 வருஷம். மாமனார் மருமகனை கேட்டார், பொண்ணு எப்படி இருக்கா? குனிஞ்ச தர நிமிட மாட்டான்னு சொன்னீங்க, குனிஞ்ச தர நிமிர்றதே கிடையாது. காலையில் செல்லை பார்க்கறது, சாயந்தரம் நிமிர்றது. பேசி பாருங்களேன், 3வது உலகப் போர் வெடிக்கும். அதில் ஒரு 5 வருஷம். இன்னும் 5 வருஷம் தாங்க இருக்குது. 5 60ஆல் வகுத்தால் அரை மணி நேரம் தான் கிடைக்கிறது. ஏமாந்து போகக்கூடாது. ஆங்கிலத்தில் ஒரு அழகான வாக்கியம் இருக்கு, you think that you are free but you are always in chains. நீங்கள் சுதந்திரமாக இருப்பதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உங்கள் கைகள் எப்பொழுதும் விலங்கிடப்பட்டிருக்கின்றன. அந்த அரை மணி நேரத்தை அமைதியாக ஆனந்தமாக செலவழிக்க என்ன வழின்னு அந்தோணியாரை கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்னா, என்னை போலவே நீங்கள் ஆழமான அழியாத மாறாத மங்காத மறையாத வைரம் பாய்ந்த நம்பிக்கையை கடவுள் மீது வையுங்கள். குழந்தைங்களை பாருங்க, அம்மா அப்பா எல்லாம் பார்த்துருவாங்க, தாத்தா பாட்டி பார்த்துருவாங்க. அதுபோல அம்மையும் அப்பனுமாகி ஆண்டவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் என்று நினையுங்கள், நம்புங்கள் அப்படின்னு சொல்றார். 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 தான் இவர் பிறந்தார். போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் என்ற நகரம். அவங்க அப்பா அம்மா 2 பேரும் டாப் கிளாஸுங்க, டாப் கிளாஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டியில், ஆன்மீகம். அதனால அவரும் அப்படி இருந்தார். அம்மா அப்பாவுடைய குணம் அப்படியே குழந்தைங்களுக்கு இருக்கும். இது உண்மை சம்பவம் என்று சொல்லுகிறார்கள். நானும் நம்புகிறேன். ஏன்னா அதை பற்றி தான் இப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன், நம்புகிறேன். அமெரிக்காவில் நியூயார்க் என்னும் நகர், அங்கே வால் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. அதில் ஒருவன் நின்று திருடி கொண்டிருந்தான். ஒரு சாலை, நான் அங்கே பலமுறை சென்றிருக்கிறேன். அந்த சாலையில் திருடிக்கிட்டு இருந்தவன்ட்ட ஒருத்தி திருடுறான், பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு உடனே அவன் கேட்குறான், சிக்காகோ தானே, மாட்டு இறைச்சிக்கு பெயர் பெற்ற இடம் அமெரிக்காவில். எப்படி தெரியும்? இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸில், இந்த அமெரிக்காவில் உள்ள எல்லா ரவுடிகளின் அட்ரஸும் என்கிட்ட இருக்குது.
ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க. பிடிச்சி போச்சு இவனுக்கு அவளை திருடிய, கல்யாணம் பண்ணிக்கிறோமான்னு கேட்குறான். என்ன இப்போதான் பார்த்தா அது உள்ள கல்யாணம் பண்ணிக்கிறோமான்னு கேட்குறேன், நீ திருடன், நீ என்ன யோக்கியமா, நீ திருடி. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தால் என்ன பொருத்தம்? கல்யாணம் பண்ணிட்டாங்கங்க. ஒரு வருஷம் கழிச்சு பிறந்துச்சு பாருங்க ஒரு ஆம்பளை பிள்ளை. பிறக்கும் போதே இந்த கையை மூடிக்கின்னு பிறக்குது. டாக்டர்ஸும் நர்சஸும் என்னென்னோ பண்ணி பார்த்தாங்க, விரலை பிடிச்சி இழுத்தாங்க, முடியல. அப்புறம் பெங்களூர்லேருந்து ஒரு பாட்டி போயிருந்துச்சு. என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்டுச்சு. விரலை நிமிக்க முடியல பாட்டி, நான் வச்சிருக்கேன்டா பாட்டி வைத்தியம், யார்ட்டையும் செயின் இருக்கா, தங்க செயின் ஒரு அம்மா கொடுத்துச்சு. அதை எடுத்து அந்த குழந்தைக்கு முன்னாடி இப்படி ஆட்டுச்சுங்க, விரல் விரியுது. புத்தி யார் ரத்தம் ஓடுது? அம்மா அப்பா ரத்தங்க. அந்த புத்தி தானே இருக்கும். அது பரவாயில்ல. அவன் கையுள்ளேருந்து ஒரு மோதிரம் கீழே விழுந்துச்சுங்க. அது யார் மோதிரம்னா மருத்துவம் பார்த்து நர்ஸு. அது கல்யாணம் ஆன நர்ஸுங்க. அதை அடிச்சிட்டான். ஏன்னா வானத்துல இருந்த குழந்தை வீட்டுக்குள்ள விழுந்துச்சு. அம்மா அப்பா புத்தி அப்படியே இருக்கும். அந்த அந்தோணியா இருக்குங்க, அவங்க அப்பாவோட அவங்க அம்மா புத்தி அப்படியே இருந்துச்சு. நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை. அதுல என்ன போட்டிருக்கு தெரியுமா? அந்த பெண் அந்தோணியார் என்னும் குழந்தையை தொட்டிலிட்டு ஆட்டிய பொழுது நம்பிக்கை என்னும் ஞானப்பாலையும் ஊட்டினார். என்ன அழகு பாருங்க, நம்பிக்கை என்னும் ஞானப்பாலையும் ஊட்டினாராம். 15 வயதுங்க நான் செமினரிக்கு போறேன்ட்டார். 15 வயதுல, 15 வயதுல குழந்தைங்க நான் வந்து துறவரத்துக்கு போறேன்னா விட்டுடணும். துறவரத்துக்கு சென்றார். எந்த சபையில தெரியுமா சேர்ந்தார்? இப்ப இருக்கார்ல பாப்பிரை 14ஆம் லியோ, அவர் வந்து அகஸ்தீன், புனித அகஸ்தீன் சபையை சேர்ந்தவர். அந்த சபை அப்போ இருந்துச்சு, அந்த சபையெல்லாம் சேர்ந்தார். சேரும்போது அவருடைய பெயர் பெர்னாண்டோ, ஞானஸ்தான பேர், திருமுழுக்கு பெயர் பெர்னாண்டோ. அதற்கு பிறகு குருவான பிறகு கப்புச்சின் சபை, புனித பிரான்சிஸ் அசிசியார் ஏற்படுத்திய சபையை பார்க்கிறார். அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் போதித்தார்கள், வேத சாட்சியாக இறந்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள் இயேசுவுக்காக. அதே போல நானும் இருக்கணும்னு சொல்லி இந்த அகஸ்தீன் சபையை விட்டுவிட்டு அவர் புனித பிரான்சிஸ் அசிசியார் இரண்டாவது கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். அது சபையில போய் சேர்ந்தார். அப்பதான் பேரை மாத்திக்கிட்டார் அந்தோணியார். முதல் அந்தோணியார் 4வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர், காட்டிலே வாழ்ந்தவர். அவரை பேரை அவர் வச்சுட்டார்.
புனித பிரான்சிஸ் அசீசியர் என்ன செஞ்ச, அவரை சபையின் போதகராக நியமிச்சார். அவ்வளவு அழகாக பேசுவார். நான் அசைந்தால் நாடே அசைந்தது. அவ்வளவு அழகாக பிரசங்கம் வைப்பார். அதனால் நீங்கள் போய் பாவிகள்லாம் மனம் திரும்புங்கன்னு சொல்லி விட்டுட்டார். First class sermons, homilies. மீன்கள் கூட அவருடைய மறைவுரையை கேட்க வந்ததாம். அவருடைய போதனையின் மைய கருத்து என்ன தெரியுமா? விவிலியத்தில் ஒரு அழகான பகுதி. அந்த பகுதி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பகுதி எது என்றால் மழைப்பொழிவில் உள்ள இயல் அதிகாரம்னு சொல்லுவீங்க. அதிகாரம் 5, இறைவாக்கியங்கள் 25 முதல் 34 முடிய. அங்குதான் இயேசு சொல்லுகிறார், கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. ஒன்று. ரெண்டாவது, வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. சாதாரண பறவைகளை காப்பாற்றுகின்ற கடவுள் உங்களை காப்பாற்ற மாட்டாரா? இது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, முதன் முதலில் நீங்கள் இறையரசை தேடுங்கள். இறையரசு என்பதற்கு அழகான விளக்கம் ரோமையர் 14:17 இருக்கிறது. இறையரசு என்பது உண்பதிலும் உடுப்பதிலும் அல்ல, மாறாக ஜஸ்டிஸ், நீதியிலும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் இருக்கிறது. இந்த மூன்று வாக்கியங்களையும் கூட்டி பெருக்கி வகுத்து கழித்து பார்த்தால் மிஞ்சுவது நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கைங்க. அதுதான் அவர் போதிச்சார். சில நேரங்களில் சில மனிதர்களை சிந்தித்து பார்த்தால் சிரிப்பு வரும். அவர்கள் எதையாவது போதிக்க வேண்டும் என்பதற்காக போதிப்பார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் போதிப்பதை சாதித்து காட்டுவார்கள். அப்படியே வாழ்ந்து காட்டினாருங்க அந்தோணியார். நான் பதுவைக்கு பல முறை சென்றிருக்கிறேன். ஒரு முறை எனக்கு ஆசை, அவர் வாழ்ந்த இடத்த பார்த்துருவோமே அப்படின்னு போனாங்க. ஒரு இருந்த ரூம் ஒரு சின்ன மலை மேலே இருக்குது. போய் பார்த்தா ஒரு தகர கொட்டகைங்க, குடிசை. அது உள்ள என்ன தெரியுமா இருந்துச்சு? உடைந்த மரப்பலகை ஒன்று கிடந்தது. ஏன்னா கீழே படுக்க முடியாது. படுப்பதற்காக அவரிடம் இருந்த சொத்து சுகம் எல்லாம் ஒன்றே ஒன்றார், மரப்பலகை. இன்னைக்கு நச்சு இதில் வாசி கேட்டோம், எதையுமே எடுத்து செல்லாதீர்கள், அப்படியே பின்பற்றினார். நாளெல்லாம் போதித்து விட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டு விட்டு, அந்த காலத்துல பிச்சை எடுத்து சாப்பிட்டு விட்டு இரவில் அந்த பலகை மீது உறங்கினார். அவ்வளவு நம்பிக்கைங்க. எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்வார். ஏன் ஒரு குழந்தை அம்மா அப்பா அவ்வளவு கவனிக்கிறாங்க? ஏன்னா அதை நம்பி வாழுது. அதனால ஒன்றும் செய்ய முடியாது.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை என்றால் என்ன என்பதற்கு ஒரு சில விளக்கங்கள் கொடுக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிறேங்க. முதன் முதலில் விவிலியத்தில் ஒரே ஒரு இடத்தில் the best explanation for faith கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் எபிரேயர் 11:1. கண்ணால் காண முடியாத ஒன்று, நம்ம கண்ணால் புறக்கண்களால் காண முடியாத ஒன்று நமக்கு கிடைக்கும் என்ற மன உறுதி. மன உறுதி அதெல்லாம் கிடைக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிடுவார் பாரு, பேசாம இரு என்று சொல்லுவாங்க. மன உறுதி, அதுதான் நம்பிக்கை. நாளை காலையில் பொழுது விடியுமா? நம்ம சொல்ல விடியும். இப்போ விடியலை பார்க்கவில்லையே, ஆனாலும் உறுதியாக இருக்கிறோம், பொழுது விடியும். அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. இரண்டாவது சாய்தல், ஆண்டவன் மீது சாய்தல். கொஞ்சம் உயரமான இடத்துல ஒரு குழந்தைய வச்சுட்டு அம்மா நின்றுட்டு முத்துமணி சுடரே வாங்குறாங்க. போய் அந்த குழந்தை சாயுமா சாயாதா? சாயும். கும்பகோணம் மேனாள் ஆயர் கையை வச்சுக்கிட்டு முத்துமணி சுடரே வானா சாயுமா? சாயாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு நான் யார் என்று தெரியாது. அறிவிலிருந்து புறப்படுவதுதான் அன்பு, தெரியாது. ஒருத்தர் பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன், அங்கி போட்டுட்டு போனேன். அங்கி போட்டு தான் போகணும். ஒரு குழந்தை 3 வயசு பொம்பளை பிள்ளை என்னை பார்த்து பார்த்து அழுவுறா. நான் ஒன்றுமே செய்யலை, நான் பாட்டு உட்காந்துருந்தேன். அவள் ஏன் அழுவுறா? நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கேன்ல, ஊசி போட்ட டாக்டர் வந்திருக்காருன்னு அழுவுறா. இதை அம்மா கவனிக்கலை, நான் கவனித்தேன். அந்த அம்மா என்ன பண்ணிட்டா, அழுவாதடி அழுவாதடின்னா அவ வேற வந்து கத்துறா என்ன பார்த்துட்டு. கடைசியில் கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா, என்ன காட்டி இதுக்கு மேலே அழுவுறன்னு வச்சுக்கோ, இந்த உட்காந்துருக்காரு பாரு, என்ன காட்டி அவட்ட உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன், நான் என்ன புள்ள பிடிக்கிறவனா? அதுக்கு மேலே நான் ஏன் சிரிக்கிறேன்? சில பேர் சிரிக்கிறதே இல்லை, எங்கேயோ சிரித்து வாங்கி கட்டியிருக்காங்க. ஒரு பையனை கேட்டேன், ஏ உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா, இவ்வளோ போய் கட்டிட்டு வந்திருக்க? ஒரே ஒரு தடவை தான் பார்த்து சிரித்தேன், சிரிச்சில்ல வாங்கி கட்டிக்க வராதுங்க. ஆனால் அம்மா அழைத்தால் அந்த குழந்தை சாய். ஏன்? என்னை பாலூட்டி சீராட்டி கண்களை விளக்காக்கி கரங்களை தொட்டிலாக்கி குருதியை அமுதாக்கி இரவெல்லாம் பகலாக்கி வளர்த்த என் தாய் விடமாட்டா என்ற ஒரு மன உணர்வு. கடவுளுங்க டாப்புக்கு போறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஏசாயா 49:15-16, இப்படிப்பட்ட தாய் கூட குழந்தையை கைவிட்டு விடுவார். என்ன அழகு பாருங்க, இப்படிப்பட்ட தாய் கூட குழந்தையை கைவிட்டு விடுவார். கருவில் உருவாகும் குழந்தையை ஒரு தாயால மறக்க முடியாது. அப்படியே ஒரு தாய் மறந்தால் உன்னை நான் மறக்க மாட்டேன். அப்ப நம்பலாம்ல கடவுளை. இதுக்கு மேல என்னங்க உங்களுக்கு கம்பேரிசன் தேவை?
தாயை விட அதிகமாக அன்பு செய்வது. இது ரெண்டாவது விளக்கம். மூன்றாவது விளக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மூன்றாவது விளக்கம் சரணாகதி அடைதல். ஒரு குருவை பார்த்து ஒரு சீடன் கேட்கிறான், சரணாகதி என்றால் என்னன்னு கேட்டான். இனிமே எந்த கேள்வியும் கேட்காத, ஒரு வருஷத்துக்கு விட்டாரு. ஒரு வருடம் பேசவே இல்லை. ஒரு வருடம் கழித்து ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா என்று கேட்டார். அந்த குரு அந்த சீடனை பார்த்து இல்லைன்னு தலையாட்டினான். என் கடவுள் உனக்குள் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாயா? அதுக்கு இப்படி ஆட்டினான். அவர் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாரா? அதுக்கும் தலையாட்டினான். நீ ஞானம் பெற்று விட்டால் வீட்டுக்கு செல்லலாம். இதுதாங்க நம்பிக்கை, சரணாகதி அடைதல். எந்த கேள்வியும் கேட்காம நமக்குள்ளே வாழ்கின்ற தூய ஆவியார். ரோமையர் 8:9-11 3 இடத்துல சொல்றாரு பவுலடியார், ஆவியானவர் உனக்குள் வாழ்கிறார். அவர் சொல்ற அப்படியே கேட்கறது. கேள்வி கேட்பவர்கள் நம்ப மாட்டார்கள், நம்புகின்றவர்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். நம்பணுங்க. நான்லாம் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். மரம் வைத்தவன் தண்ணி ஊற்றியே தீருவான். இன்றைய சூழலை எடுத்துக்கொள்வோம். நம்மை அழ வைக்கும் எத்தனையோ சூழல்களை நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மனைவிகளை அழ வைக்கும் கணவர்கள் உண்டு. இங்கே இல்லை, பெங்களூர்ல எல்லாம் கிடையாது, வெளியூர்ல ஒரு கணவர் இருந்தார். புள்ளோடுங்க நல்லா அழகா பாட்டு எழுதி வச்சிருக்காங்க, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சொல்லி சொல்லிட்டு இன்னைக்கு குடிக்கலாம்ல, நாளை முதல் குடிக்க மாட்டேன்னு அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு வருவாருங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தா அந்த மனைவி குடிக்காதீங்க குடிக்காதீங்க, கேட்கவே இல்லை. கடைசியில் ஒரு நாள் 6 மணி வந்திருக்கான், மனைவி காலில் வந்து விழுந்துட்டான். தெய்வமே, உனக்கும் பிள்ளைகளுக்கும் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்த என் பாவத்தை மன்னித்து விடு. பரவாயில்லையே திருந்திட்டாரே அப்படின்னு சொல்லி எழுந்துறியா, அதான் திருந்திட்டேன்னு சொல்றியா. இல்லை மகளே, ஒரு ஜெபம் சொல்லி சிலுவை போட்டு விடு. அந்த அம்மா ஜெபம் சொல்லி சிலுவை போட்டு விடு. அப்புறம் ஒரு 3 4 5 நிமிஷம் கழிச்சு எழுந்துச்சு, இதை போய் நான் பங்கு சாமியாரிடம் சொல்லிவிட்டு வருகிறேன், நான் மனம் திரும்பி விட்டேன்னு எழுந்திரிச்சு போயிட்டாருங்க. போன பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு 2 காலையும் பார்க்கறது, 2 கொலுசையும் காணோம். அப்போயே சந்தேகப்பட்டிருக்க வேண்டாம், அந்த ஆள் இவ்வளோ நேரம் படுத்து கிடக்குறானா இங்கே, என்னமோ பண்ணுறான். நம்பிட்டுங்க, நம்ப வச்சிருவாங்க, நம்ப வச்சிருவாங்க. இப்படிப்பட்டவர்களால் மனைவிகள் அழுவது உண்டு. சில சமயம் மனைவிகளால் கணவர்களும் அழுவது உண்டு. ஒரு அம்மாட்ட போய் கேட்டாங்க, சென்சஸ் இருக்கிறாங்க, உன் பேர் என்ன அது சொல்லிட்டு, இந்த 3 பிள்ளைங்க பேர் என்ன சொல்லிட்டு, உன் கணவர் பேர், கணவன் பேரா சொல்லக்கூடாது, கோயிலில் உள்ள சாமி பேர்லாம் சொல்கிற, அது சாமி, இது சாமிக்கெல்லாம் பெரிய சாமி, அது பேரை சொல்லக்கூடாது. சரி நீ சொல்ல வேண்டாம், அவர் எங்கே இருக்கிறனாலும் சொல்லு, நான் போய் பார்த்துக்கிறேன். அந்த சனியை எங்கே சுற்றிட்டு தெரியுதோ?
இப்படிப்பட்ட மனைவிகளால் கணவர்கள் அழுகிறார்கள். பிள்ளைங்க கத்திட்டு கிடக்கிறான், 2 வயசு, வாழ் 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 கத்துறான். இது இந்த பக்கம் செல்ல பார்க்குது, அது அந்த பக்கம் செல்ல பார்க்குது. கணவன் மனைவி 2 பேரும் உட்காந்து திரும்பியே பார்க்கல. கடைசியில் இவனுக்கு கோவம் வந்துட்டுட்டா அப்படின்னு அதட்டினா, என்ன உண்மையிலேயே நீங்கள் தான் என்னை பெற்றீங்களா இல்லை டவுன்லோட் பண்ணீங்களா? செல்லா கேட்குது உங்களுக்கு செல்லு. அண்மையில் கேட்டேன் எங்கள் டாக்டர், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஃபாதர், முதல் வயதிலிருந்து 5 வரை, 5 வயது ஒரு உள்ள ஏறக்குறைய 75 விழுக்காடு குழந்தைகளின் கண்கள் பாதிக்கப்பட்டு விட்டன. எங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிறாங்க. 75 விழுக்காடு குழந்தைகள். இப்படிப்பட்ட பெற்றோர்களால் குழந்தைகள் அழுகின்றன. சில சமயத்தில் நம்ம ஊர் பிள்ளைங்கள இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க, சூப்பர் ஸ்டாருங்க. நீங்களாம் இல்லைப்பா, அவன் நல்ல பையன், உங்களாட்ட நல்ல பையன்லாம் இருக்காங்க. ஒரு பையங்க 6 வயசு தான், வந்ததை மட்டை எடுத்து கிளம்பிடுவான். எதுக்கு? எதுக்கு? கிரிக்கெட் விளையாட. கிரிக்கெட் பிடிக்குமா? ஒரு ஓவருக்கு எத்தனை பால்? 6 பால் இல்லை, ஒரு பால் தான். ஒரு பால் வச்சு தான் 6 தடவை போடுவாங்க. எந்த அம்பையர் உங்களுக்கு 6 பால் கொடுத்தான்? வருவாங்க, மட்டையை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு நாள் பிடிச்சா இவ அம்மா, ஏ பரிச்சை வருதுடா, பரிச்சை வராது, நம்ம தான் பரிச்சைகிட்ட போகணும், பேசு, நல்லா பேசு, நான் கொட்டை விட்டு அப்பா நாட்டம் தானே இருப்பேன் அப்படின்னு துரத்துனாங்க. துரத்துறா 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 பிடிக்க முடியல. கடைசியில் வந்து ஒளிஞ்சிட்டான். கட்டிலுக்கு கீழே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தார், அவர் ஊர் சுற்றுவார், வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்கிறார். இந்த அம்மா தான் பண்டம் பாத்திரம் தேய்ச்சி இதை பிள்ளையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. வந்து கேட்கிட்டேன், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தென்மொழி பேசும் சிங்கார செல்வம் எங்கே? உன்ன மாதிரி தானே இருக்கும் உன் பிள்ளைய. நீ ஊரை சுற்றிட்டு வர, கிரௌண்டை சுற்றிட்டு வரான், போ போய் தேடு வீட்டுக்குள்ளே. இவன் போய் கட்டிலுக்கு கீழே படுத்துருக்காங்க. இவர் கீழே கொஞ்சம் பார்த்தாரு. அவன் என்ன தெரியுமா கேட்டான், ஏன்பா அம்மா உன்னையும் துரத்துதா? செல்லு பேட்டு கையில், நீங்கள் இல்லைப்பா. இப்படிப்பட்ட குழந்தைகளினால் அழுகை சத்தம் கேட்கவே கூடாது என்று விரும்புகிறோம். அண்டலிருந்து செந்தாமரை போல் நமது முகம் சிரித்திருக்க வேண்டும். ஷார்ட் கட்டுங்க, நம்பிடுங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம். ஜாலியாக எல்லாரும் கேட்பாங்க, உங்கள் டைஸில் பிரச்சனையே கிடையாது.